நாமக்கல் மாவட்ட வளர்ச்சிக்கு கடந்த நான்கு வருடங்களாக தமிழ்நாடு அரசு பல்வேறு நலத்திட்டங்களை தீட்டி செயல்படுத்தியுள்ளது. நாமக்கல் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நாமக்கல் நகராட்சி பகுதியில் பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. நாற்பது கோடி ரூபாயில் திருச்செங்கோட்டில் அரசு மருத்துவமனை கட்டப்பட்டு வருகிறது. சித்தாந்தூரில் அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் அரசு கலைக்கல்லூரி திறக்கப்பட்டுள்ளது. திருச்செங்கோடு ஒன்றியத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் இருநூற்று பதினான்கு கோடி ரூபாயில் திருச்செங்கோடு கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய எண்ணூற்று ஐம்பத்து நான்கு புள்ளி மூன்று ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. வெண்ணந்தூர் ஒன்றியம் போதமலையில் முப்பத்தோரு கிலோமீட்டர் தூரத்திற்கு நூற்று முப்பத்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. நாமகிரிப்பேட்டை ஒன்றியத்தில் உள்ள நாரைக்கிணறு கிராமத்தில் வாழும் ஆயிரத்து ஐநூறு மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. ராசிபுரம் வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் ரூபாய் மூன்று புள்ளி இரண்டு ஆறு கோடியில் தானியங்கள் வகைப்படுத்தப்படும் கிடங்கு கட்டப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள ராசிபுரம், சேந்தமங்கலம், நாமக்கல், பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு மற்றும் குமாரபாளையம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் திராவிட மாடல் அரசு உள்கட்டமைப்பு மேம்படுத்தி பல மக்கள் நலப்பணிகளை நிறைவேற்றி காட்டியுள்ளது.